Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்கம் சார்பாக மகளிர் திருவிழா மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக இன்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள், மகளிர் அணியினர் இந்த பகுதியில் குவிந்து வந்தனர். இவ்வாறு இந்த பகுதியில் வந்த இந்த மகளிர் அணியினர் தொண்டர்கள் குடும்பம் குடும்பமாக இப்பகுதியில் குவிந்ததன் காரணமாக இந்த சுற்றுலாத்தலம் அமைந்துள்ள இந்த பூம்புகார் நகரமே ஒரு விழாக்கோலம் பூண்டுள்ளது போல காட்சியளித்தது. குறிப்பாக இவ்வாறு வந்துள்ள இந்த தொண்டர்கள் அனைவரும் இங்குள்ள சுற்றுலா தலத்தை கண்டு ரசித்ததுடன் கடல் பகுதியிலும் அந்த கடற்கரையை கண்டு ரசித்தனர். இந்த தொண்டர்களின் பாதுகாப்பிற்காக 6 மாவட்டங்களைச் சேர்ந்த, குறிப்பாக மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 6 மாவட்டங்களைச் சேர்ந்த 1300க்கும் மேற்பட்ட போலீசார் காலை முதலே இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வந்திருக்காங்க. சரியா 4:30 மணிக்கு விழா மேடைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து மங்கள இசை கலை நிகழ்ச்சிகளோடு இந்த விழாவானது தொடங்கி நடைபெற்று வந்தது. இதனிடையே அந்த பகுதியில் திடீரென கனமழை பெய்ய துவங்கியது. இதன் காரணமாக அப்பகுதியில் இருந்த தொண்டர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இருக்காலை எடுத்து தங்கள் தலையில் வைத்துக் கொண்டு மழையிலிருந்து தங்களை காத்துக் கொண்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்த நிலையில் இந்த போக்குவரத்து காரணம் கருதி வெளியிலிருந்து வந்த வாகனம் சுமார் 2 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் அந்த தொண்டர்கள் நடந்து வரக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டது. இந்த மழையின் காரணமாக அவ்வாறு வந்த தொண்டர்கள் அந்தந்த பகுதியிலேயே உள்ள வீடுகள், கடைகளில் தஞ்சமடைந்திருந்தனர். தற்போது மழை ஓரளவு குறைய தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் தஞ்சமடைந்திருந்த தொண்டர்கள் தற்போது விழா மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். விழா மேடையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ், அவரது மனைவி உள்ளிட்டோர் அந்த விழா மேடையிலே அமர்ந்துள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி, வன்னியர் சங்க தலைவர் கூட்ட அருள்மொழி உள்ளிட்டோர் பல்வேறு தரப்பு நிர்வாகிகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களுடன் தற்போது விழா நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. ஓகே சார், முடிஞ்சிச்சா? ஓகே. இப்போ தற்போது அந்த வன்னியர் சங்க மாநாட்டின் ஒரு பகுதியாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. குறிப்பாக கோவலன் கண்ணகி அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நாடகம், வில்லிசை, அதே போல பெண்கள் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு குறித்த பல்வேறு கருத்தரங்குகள், குறிப்பாக கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகள் உள்ளிட்டோர் பெண்களின் விழிப்புணர்வு குறித்த பல்வேறு கருத்துகளையும் இந்த மேடையிலே வழங்கியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் தற்போது பேச துவங்க உள்ளனர். அதற்கான வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் பல்வேறு மாவட்டங்களின் தொண்டர்கள் தற்போது மழை குறைந்திருப்பதன் காரணமாக அந்தந்த பகுதியில் இருந்து விழா நடக்கும் மேடையை நோக்கி வர துவங்கியுள்ளனர். சுமார் ஒரு 50,000 தொண்டர்களுக்கு மேல் இப்போது அந்த விழா மேடை அரங்கை சுற்றி வந்து கொண்டு இருக்கிறார்கள். மாநாட்டு நிகழ்ச்சி பாதுகாப்பு பணி ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் நிலையில இந்த பகுதியில பொதுமக்களுக்கான அந்த தொண்டர்களுக்கான அடிப்படை வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அனைத்து பகுதிகளிலும் மின்விளக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல அவர்களுக்கான குடிநீர் வழங்குவதற்கான சுமார் 2 லட்சம் குடிநீர் பாட்டில்கள் அந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியிலும் தனி குடிநீர் தொட்டிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல் ஆண்கள் பெண்களுக்கான கழிவறை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தொண்டர்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர். அதே போல் அந்த கடற்கரை பகுதியிலும் தொண்டர்கள் அதிகமாக குவிந்துள்ளனர். தொடர்ந்து போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்து கொண்டுள்ளார்கள். இந்த விழா தற்போது இது சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இன்னும் 2 மணி நேரம் கடந்தும் நடைபெறுவதற்கான சூழல் உள்ளது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்
பொதுக்குழு நடைபெற்ற நிலையில் அந்த பொதுக்குழுவில் ராமதாசுக்கு, மருத்துவர் ராமதாசுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பூம்புகார்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாமக மாநாடு அரசியல் வட்டாரத்துல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. நேற்றைய தினம் பாமக தலைவர் அனு இருந்தது. அந்த பொதுக்குழுவுல அடுத்த ஒரு வருஷத்துக்கு தலைவராக உள்ளிட்ட சில அந்த நிறுவனத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டோம். மருத்துவ காரணங்களுக்காக அவரால் பங்கு பெற முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இன்றைக்கு பூம்புகார் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகளிர் மாநாட்டில் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில இந்த அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. முதலாகவே கடந்த சில மாதங்கள்ல பாமகவோட நிறுவனருக்கும் முதல்ல வருது. முன்னாக செயல் தலைவராக நியமிச்சார் ராமதாஸ். தொடர்ந்து நான் தான் தலைவராக நீடிப்பேன்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கும் நிர்வாகிகளை நியமிக்க அன்புமணி தன் தரப்புக்கு நிர்வாகிகள் வந்தாரு. இந்த இருதரப்புக்கு மோதல் வலுத்து வந்த நிலையில பொதுக்குழு நேற்று நடந்தது. இந்த பொதுக்குழுல முக்கியமான தீர்மானங்களா அன்பு சொல்லப்பட்டது. முன்னாடியே மாநாட்டில் வச்சு பாமகவில் நடக்கக்கூடிய மோதல் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. குறிப்பா மகளிர் ராமதாஸ் அவர்கள் பங்கேற்று கீழே அன்புமணி பங்கேற்று சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதே கருத்து தான் ராமதாஸ் அவர்களும் சொல்லி வந்தாரு. கட்டம் வரைக்கும் இந்த பிரச்சனை எப்படி அன்புமணி நேற்று நடந்த பொதுக்குழுவில நிறுவனர் பங்கேற்பாரு, இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த பூம்புகார் மாநாட்டில் அன்புமணி பங்கேற்பாருன்னு பாமக தொண்டர்கள் எதிர்பார்த்தாலும் இதுவும் மாறி மாறி தங்களுடைய அந்த நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா தான் இருக்கு. பூம்புகார நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டுல நிறுவனர் ராமதாசுடைய பேச்சு ரொம்ப கவனம் ஈர்க்கக்கூடியதா இருக்கு. நேற்று பொதுக்குழுல பேசின அன்புமணி கடந்த சில மாதங்களா தனக்கு தூக்கம் கூட இல்லை, ராமதாஸ் அவர்கள் தன் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட பேச்சை கேட்டு தவறா சொல்றதை கேட்டுலாம் வச்சுதான் வந்து என் மேல நடவடிக்கை எடுக்கிறாரு. திமுக ஆட்சியை வீழ்த்துறதுதான் முக்கியமான நோக்கம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுல மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன பேச போறாரு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. நேற்று அன்புமணி அடுத்த ஒரு வருஷத்துக்கு தலைவராக தொடர்பான்னு சொல்ற தீர்மானங்களுக்கு தான் பதிலளிக்கும் விதமா பேசுவாரா, என்ன பேச போறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
பூம்புகார்ல பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தலைமையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகளிர் மாநாடு தமிழக அரசியல் வட்டாரத்துல ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்குது. பாமகவை பொறுத்த வரைக்கும் நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் தலைவர் அன்புமணி அவர்களுக்குமான ஒரு அதிகார மோதல் கடந்த சில மாதங்களாகவே வெளிப்பட்டு தான் வருது. ஒரு பக்கம் ராமதாஸ் சில உத்தரவிட்டா, இன்னொரு பக்கம் அன்புமணி உத்தரவிட்டாரு. இந்த அதிகாரம் தான் நேற்று அன்புமணி ராமதாஸ் தலைமையில ஒரு பொதுக்குழு நடந்தது. பொதுக்குழுல சில முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அது ஒரு முக்கியமான தீர்மானம்னா அடுத்த ஓராண்டுக்கு, அதாவது அடுத்த ஆகஸ்ட் வரைக்குமே அன்புமணியை கட்சியோட தலைவரா தொடர்வாரு, பாமா திலகபாமா உள்ளிட்டவங்களாம் பொருளாளராக தொடர்வாங்க உள்ளிட்ட சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மொத்தமா 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில அந்த மேடையில பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. முன்னதாகவே இந்த பொதுக்குழு அன்புமணி தலைமையில நடக்கும் போதுன்னு சொன்ன பிறகு பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா அதை விசாரிச்ச நீதிபதி பொதுக்குழுக்கு எந்த தடையும் இல்லை, அன்புமணி அவர்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பொதுக்குழுவுல ராமதாஸ் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அவருக்கான ஒரு இருக்கையுமே காலியாக தான் இருந்தது. கடைசி வரைக்கும் இந்த இருக்கை ராமதாஸ் வருவாங்க, பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு பேசப்பட நிலையில அவர் வந்து இதை தொடர்ந்துதான் இன்னைக்கு பூம்புகாரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் மாநாட்டை பாமகவுடைய இந்த அதிகார மோதல், தந்தை மகனுக்குமான இந்த மோதல் தீர்க்கப்படும், தீர்வு காணும் அப்படின்னு தான் பாமக தொண்டர்கள் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அதற்கு காரணங்கள் இல்லாமல் இல்லை. கடந்த சில மாதங்களாகவே நடக்கக்கூடிய இந்த மோதலால கட்சி இரண்டா உடைஞ்சிருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் தான் கால அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில கட்சி இரண்டா உடைஞ்சிருக்கிறது. அந்த கட்சி தொண்டர் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கு. சோ இந்த பூம்புகார் மகளிர் மாநாட்டுல வச்சு பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாங்க. குறிப்பா மாநாட்டு மேடையில மாநாடு நிறுவனர் ராமதாஸ் நடக்குது. அந்த மாநாட்டு மேடையில அன்புமணியை வர வச்சு ரெண்டு பேருமே கை குலுக்கிறது தான் ஒரு சமரசத்துக்கான ஒரு வழியை பார்க்கப்பட்டது. அதற்காக இருதரப்புலையுமே கடந்த சில